கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு உயர்த்தும் தேவன். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பத்து. விலங்குகளில் காண்டாமிருகத்தின் பலன் அதன் கொம்பில் இருக்கிறது என்பதை நாம் எல்லாரும் அறிவோம். எப்பேற்பட்ட கொடிய விலங்குயிடமிருந்தும் தன்னை காத்து கொள்ள தன் கொம்பை பயன்படுத்துகிறது. எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு சிறுமைப்பட்டு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் காண்டாமிருகத்தின் கொம்பை போல நம்மை பலப்படுத்தி உயர்த்துவது நம் தேவனால் ஆகும். இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று தென் அமெரிக்காவின் கயானா என்று சொல்லப்பட்ட இடத்தில் நடந்த காரியம் உலகத்தையே வியப்பில் ஆழ்த்தியது. மோசஸ் நாகமுத்து என்ற தமிழர் பிரதமராக தென் அமெரிக்காவில் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவரை குறித்து அனைவரும் மகிழ்ந்தனர். அவரை பாராட்டும்படி மக்கள் குவிந்தனர். பத்திரிகை நிருபர்கள் கேள்விகள் கேட்டு அவரை திணற வைத்தனர். தன்னை குறித்து ஒளிவு மறைவுமின்றி பேசினார். இந்தியாவின் தென்கோடியில் உள்ள தமிழகத்தை சேர்ந்தவர் என்றும் தனது பூர்வீகம் சென்னைப்பட்டணம் என்றும் கூறினார். மேலும் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் தனது மூதாதையர் மிகுந்த வறுமையில் பிழைப்பை தேடி இங்கு வந்ததாகவும் கரும்பு தோட்டத்தில் கூலி வேலை செய்ததாகவும் கூறினார். படிப்படியாக வாழ்வில் முன்னேற முடிந்தது. அனைவரும் கடின உழைப்பாளிகள். தானும் மிகுந்த கஷ்டத்தை அனுபவித்து இந்த நிலைமைக்கு இறைவனருளால் உயர்த்தப்பட்டுள்ளேன் என்று கண்ணீரோடு கூறினாராம். கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் மிகுந்த கவலை, கண்ணீர் வடித்தனர். இன்னும் எவ்வளவு காலம் இப்படி பாடுகள் என்று நாம் மனம் தளர்ந்து போகாமல் நம்மை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துகிற தேவனின் கரத்தில் நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்போம். அப்பொழுது ஆண்டவர் நமது கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்தி பூமியின் உயர் ஸ்தலங்களில் நம்மை அமர்ந்திருக்க செய்வார். ஆகவே இந்த பாடுகள் ஏன் எனக்கு, என் குடும்பத்திற்கு என்று நாம் சோர்ந்து போகாமல் ஆண்டவரின் கரத்தில் நம்முடைய வழியை ஒப்புவித்து அவருக்கு காத்திருக்கும் போது அவரே நம்முடைய காரியங்களை வாய்க்கச் செய்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களது கொம்பை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீர். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ண நீர் சித்தமாய் இருக்கிறீர். ஆண்டவரே, எங்கள் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துகிற தேவனாய் நீர் இருந்து எங்கள் பாடுகள் பிரச்சனைகள் வழியில் நாங்கள் கடந்து சென்றாலும் ஏற்ற நேரத்தில் எங்கள் தலையை உயர்த்தி உம்முடைய மகிமைக்கு நாங்கள் எங்களை பாத்திரராக நீர் எடுத்து பயன்படுத்தியருளும். அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.